ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, பழங்காலத்துல இருந்தே நம்ம ஊர்ல பயன்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு சிறந்த உணவான கொள்ளை பத்தி தாங்க பேச போறோம். கொள்ளுன்னா நீங்க சிலர் உடனே நினைப்பீங்க அது வெயிட் குறைக்கத்தான் நல்லது. ஆனா அதோட நன்மைகள் அதை விட பல மடங்கு அதிகம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்னன்னா, கொள்ளு அப்படின்னா என்ன, அதோட ஊட்டச்சத்துக்கள் என்ன, உடலுக்கு தர நன்மைகள் என்ன, அதை எப்படி சாப்பிட்டா நம்ம உடலுக்கு உபயோகம், எதுக்கெல்லாம் கொள்ளு சாப்பிடக்கூடாது அப்படின்றத பத்தி தான் முழுசா தெரிஞ்சுக்க போறோம். இது நம்ம உடலுக்கு ஒரு இயற்கையான ஆரோக்கிய பாதுகாப்பு காவலன் அப்படின்னு சொல்லலாம். குதிரையோட உணவா கருதப்படுற கொள்ளுல கால்சியம், புரதம், பொட்டாசியம் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. இது பொதுவா வறண்ட பகுதிகளில் வளர்க்கப்படுற தானியம்னு சொல்லப்படுது. இது ஏழைகளோட உணவு அப்படின்னு அழைக்கப்படுது. சேலம் மற்றும் தருமபுரி பகுதிகளில் பெரும்பாலும் சாகுபடி செய்யப்பட்டு வருது. கொள்ளுல இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் இன்றைய வாழ்க்கை முறையால ஏற்படுற மன அழுத்தம் மற்றும் பரபரப்பான வாழ்க்கை முறைக்கு நிச்சயம் கொள்ளு உதவியா இருக்கும்னு சொல்லப்படுது. ஆயுர்வேத முறைப்படி கொள்ளு துவர்ப்பு, பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை காளான் பண்புகளை குணப்படுத்த பெயர் பெற்றது அப்படின்னு தெரியும். இது நம்ம சாப்பிட்றதால மூலம், சிறுநீரக கற்கள்ல இருந்து நீரிழிவு வரையிலான நோய்கள்ல இருந்து நம்மளால விடுபட முடியும். அதே போல கொள்ளு பருப்பு அழகை அதிகரிக்கவும் பயன்படுத்தப்படுது. கொள்ளுல இருக்கிற எண்ணற்ற நன்மைகள் என்னென்னு இப்போ நான் விரிவா சொல்றேன். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கொள்ளு இது ஆங்கிலத்துல horse gram அப்படின்னு சொல்லப்படுது. இது நம்ம நாட்டுல மிக பழமையான ஒரு புல்வகை தானியம்னு சொல்லப்படுது. இது நம்ம முன்னோர்கள் பசி அடக்கும் சக்தியை தரும் உணவு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாங்க. இது சற்று கடினமான தானியம்ங்க. ஆனா அதுல இருக்கிற ஊட்டச்சத்து நிறையவே இருக்கு. அது என்னென்ன தெரியுமா? புரதம், நார்ச்சத்து, இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ், ஆன்டி ஆக்சிடென்ட். இதனாலதான் இதை முட்டை சாப்பிட்றவங்களுக்கு ஒரு புரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொள்ளை நம்ம ரெகுலரா சாப்பிட்றதால சிறுநீரக கற்களை குணப்படுத்த உதவியா இருக்கு. வேக வச்ச கொள்ளு பருப்பை தொடர்ந்து சாப்பிட்றதால சிறுநீரக கற்கள் அகற்ற உதவுது. கொள்ளு சிறுநீரகத்துல ஏற்படுற கால்சியம் ஆக்சலேட் கற்கள் உருவாவதை தடுக்குது. உங்களுக்கு சிறுநீரக கற்கள் இருந்துச்சு அப்படின்னா உங்க உணவுல கொள்ளு பருப்பை சேர்த்துக்கொள்றது ரொம்பவே நல்லதுங்க. இது ஒரு டயூரிட்டிக்காக செயல்படுது. ரத்த சோகைக்கு நன்மையை பயக்குது. கொள்ளு பருப்புல அதிக அளவு இரும்பு சத்து இருக்கிறதால உடல்ல ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவுது. மாதவிடாய் காலத்துல அதிகப்படியான ரத்தப்போக்கு இருக்கும்போது பெண்களுக்கு பலவீனம் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட தொடங்குது. இதன் காரணமா மாதவிடாய் சரியான நேரத்துல வராம பிற உடல்நல பிரச்சனைகள் தொடங்குதுங்க. இது போன்ற பிரச்சனையிலிருந்து நிவாரணம் பெற கொள்ளு ரொம்பவே உதவியா இருக்கு. நீரிழிவு நோய் கட்டுப்படுத்தப்படும். கொள்ளு பருப்பை தொடர்ந்து உட்கொண்டு வந்தோம் அப்படின்னா ரத்தத்துல உள்ள குளுக்கோஸின் அளவு குறைய உதவுது. நீரிழிவு நோயாளிகள் கொள்ளு பருப்பை உட்கொள்ள அறிவுறுத்தப்படுவதற்கு காரணம் இதுதான். எடை குறைக்க நார்ச்சத்து நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட்றது பெரும்பாலும் பரிந்துரைக்கப்படுதுங்க. கொள்ளு பருப்புல குறைந்த கார்போஹைட்ரேட்டுகளும் அதிக அளவு புரதமும் நார்ச்சத்தும் உள்ளதால எடையை குறைக்க உதவியா இருக்கு.
நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. கொள்ளு சாப்பிட்றதால சளி, காய்ச்சல், மூச்சு குழாய் அழற்சி மற்றும் ஆஸ்துமா போன்ற நோய்கள்ல இருந்து நிவாரணம் பெற நன்மை பயக்கும். நெரிசல் அப்படி இல்லைன்னா சுவாச பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகள்ல இருந்து நிவாரணம் பெற கொள்ளு சிறந்தது. இதை தொடர்ந்து உட்கொள்றதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். குடல் கோளாறுகளை குணப்படுத்தும். கொள்ளுல இருக்கிற அதிகப்படியான நார்ச்சத்து மலச்சிக்கல் அல்லது அமிலத்தன்மை பிரச்சனைகளை குணப்படுத்த உதவியா இருக்கு. சருமம் பளபளப்பா மாற இது உதவியா இருக்கு. அழகான மற்றும் ஆரோக்கியமான சருமத்திற்கு சத்தான உணவுகளை உட்கொள்றது ரொம்பவே அவசியங்க. இந்த கருவளைய பிரச்சனையில இருந்து விடுபட கொள்ளு பயிரை பயன்படுத்தலாம். மேலும் சுருக்கங்கள், உடலை டோனிங் போன்ற பிரச்சனைக்கு இது உதவியா இருக்கு. ரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகளுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. இந்த கொள்ளு உடல் கொழுப்பை எரிக்க உதவியா இருக்கு. இதுல இருக்கிற நார்ச்சத்து வயிற்றை நிரப்பி பசியை குறைக்கும். அதனால டயட் பண்றவங்களுக்கு, வெயிட் லாஸ் பண்ண விரும்புறவங்களுக்கு கொள்ளு நீர் ரொம்பவே நல்லதுங்க. இது நிறைய பயனளிக்குது. சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. கொள்ளு ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். இது இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகரிக்குது. தினமும் ஒரு கப் கொள்ளு நீர் குடிச்சிங்க அப்படின்னா சர்க்கரை நிலை மிதமா இருக்கும். மூட்டு வலி, வாதம் போன்றவற்றை சரி பண்ணும். கொள்ளு உடல் வாதம், மூட்டு வலி, நரம்பு வலிக்கு சிறந்த மருந்து. சூடாக வச்ச கொள்ளு சூப் குடிச்சோம் அப்படின்னா உடல் வலி குறையும். பழைய காலத்துல வாத நோய் இருந்தா கொள்ளு நீர் குடிச்சிட்டா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. கொள்ளுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. ஜலதோஷம், காய்ச்சல் மாதிரியான சின்ன நோய்கள் தானாகவே தடுக்கப்படும். செரிமானத்துக்கு ஏற்றது. கொள்ளு செரிமானத்துக்கு உதவுது. இதுல இருக்கிற நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீராக்கும். மலச்சிக்கல், வயிற்றுப்புண் மாதிரியான பிரச்சனைகளை குறைக்கும். ரத்த அழுத்தம் மற்றும் இதய ஆரோக்கியம் மேம்படும். கொள்ளுல இருக்கிற பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்து ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். கொலஸ்ட்ராலை குறைச்சி இதயத்தை ஆரோக்கியமா வைக்க உதவியா இருக்கு. பெண்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்குங்க. மாதவிடாய் கால வலி, ஹார்மோன் சீர்கேடு ஆகியவற்றை சீராக்கும். மேலும் ரத்த சோகைக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. சிறுநீரக கற் கொள்ளு நீர் சிறுநீரகம் சுத்தம் செய்ய உதவியா இருக்கு. அதனால சிறுநீரக கற்கள் கரைய உதவுது. தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்துல இது உதவியா இருக்குங்க. கொள்ளுல உள்ள புரதம், இரும்பு, நார்ச்சத்து எல்லாமே சேர்ந்து சருமத்துக்கும் முடிக்கும் உயிரூட்டம் தரும் ஒரு பொருளா மாறுது. சக்தி தரும் உணவுன்னு சொல்லலாம். கொள்ளு சாப்பிட்டா உடம்புக்கு நீண்ட நேரம் எரிசக்தி இருக்கும். அதனாலேயே பழைய காலத்துல உழைப்பு வேலை செய்யறவங்க இதை ரொம்பவே சாப்பிட்டு வந்திருக்காங்க. கொள்ளு சாப்பிட்றதுக்கான சில விதம் இருக்கு. அது என்னென்னு தெரியுமா? கொள்ளு நீர், இதை நனைச்சி காய்ச்சி குடிக்கலாம். கொள்ளு சாம்பார் அப்படி இல்லைன்னா ரசம் வச்சு சுவையாகவும் ஆரோக்கியமா இருக்கிற அளவுக்கு சாப்பிடலாம். கொள்ளு பொடி, இதை நம்ம சாதத்தோட சேர்த்து சாப்பிடலாம். கொள்ளு சூப், டயட் உணவா இதை நம்ம சாப்பிட்றது ரொம்பவே சிறந்ததுங்க. கொள்ளு ரொம்ப கடினம், அதனால நல்லா நனைச்சி சமைக்கணும். அப்போதான் உடம்பு எளிதா செரிக்க உதவியா இருக்கும். கொள்ளு சாப்பிடும்போது நம்ம கவனிக்க வேண்டிய சில தீமைகள் இருக்கு. அதிக அளவு சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றுல வெப்பம் அதிகரிக்கும். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், அதிக வெப்பம் உடையவர்கள் மிதமா தான் இதை நம்ம சாப்பிடணும். வயிற்று எரிச்சல், மூல நோய்க்கு உள்ளவங்க அடிக்கடி சாப்பிடக்கூடாது. எப்பவுமே கொள்ளை நனைச்சி சமைச்சுதான் சாப்பிட வேண்டும்.
இந்த கொள்ளு நீர் குடிச்சோம் அப்படின்னா வயிற்று கொழுப்பு குறையும். தினமும் காலையில வெறும் வயிற்றுல ஒரு கப் கொள்ளு நீர் குடிச்சோம் அப்படின்னா கொழுப்பு கரைஞ்சி உடல் லேசா இருக்கும். வெயில் காலத்துல மிதமா தான் சாப்பிடணும். கொள்ளு உடம்புக்கு வெப்பத்தை தரும். அதனால குளிர்காலத்துல சாப்பிட்றது சிறந்தது. பழைய காலத்து வீரர்கள் இதை ஒரு ரகசிய உணவா கருதப்பட்டிருக்காங்க. போர்க்காலத்துல வீரர்கள் கொள்ளு சாப்பிட்டதால் தான் நீண்ட நேரம் பசி இல்லாம சக்தியோட இருந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு இயற்கை மருந்துங்க. கொள்ளு ரத்த சர்க்கரை அளவை இயற்கையா கட்டுப்படுத்தும். இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தும். நரம்பு வலி, வாதம் போன்ற பிரச்சனைகளுக்கு இது ஒரு சிறந்த தீர்வுன்னு சொல்லலாம். உடல் வலி, மூட்டு வலி குறைக்க சூடான கொள்ளு சூப்பை நம்ம குடிக்கலாம். முடி உதிர்வு குறைக்கும். கொள்ளுல உள்ள புரதம் முடி வேர்களை வலுப்படுத்தும். அதிக கொள்ளு அதிக வெப்பம். ஸோ அதிகமாக சாப்பிட்டா வாயில வயிற்றுல வெப்பம் ஏற்படும். அதனால வாரத்துல ரெண்டுல இருந்து மூணு முறை சாப்பிட்றது போதுமானது. கொள்ளை டயட்ல சேர்க்கிறது ரொம்பவே சிறந்ததுன்னு சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு டயட் பிளான்லயும் கொள்ளு சூப் சேர்த்தோம் அப்படின்னா எடை குறையவும் சக்தி கூடவும் உதவியா இருக்கு. கொள்ளு ஒரு சாதாரண தானியம் இல்லை, இது ஒரு முழுமையான ஆரோக்கிய மருந்து உணவு. எடையை குறைக்கணும்னா கொள்ளு, சர்க்கரை நோய் கட்டுப்படுத்தணுமா கொள்ளு, வாதம் மூட்டு வலி குறைக்கணுமா அதுக்கும் கொள்ளு. ஆனா எல்லா விஷயத்துக்கும் சமநிலை அவசியம். அதனால மிதமா சாப்பிட்டா உடல் ஆரோக்கியமா இருக்கும். நீங்களும் வீட்டுல கொள்ளு சாப்பிட்ற வழிகள் என்னென்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.